சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற ரொம்ப பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் பூவா தலையா சீரியல். சித்தி 2 தமிழும் சரஸ்வதியும் சீரியல்கள் மூலியமா ரொம்ப ஃபேமஸானவங்க தான் நடிகை தர்ஷனா. குறிப்பா தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல வசுந்தரா கேரக்டர் தான் இவங்கள மெயின் லீட் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இவங்களோட நடிப்புல பெரிய எதிர்பார்ப்போடு வந்த சீரியல் தான் பூவா தலையா. இந்த பூவா தலையா சீரியல் இது வரைக்கும் வெறும் 210 எபிசோட்ஸ் தான் தாண்டி ரசிகர்கள் மத்தியில ஓரளவுக்கு வரவேற்பு பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. மேலும் இது பூவா தலையா சீரியல் குடும்ப கதையை மையமா வச்சு போறனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை பெருசா விரும்பி பார்க்கலன்னு தான் சொல்லணும். இதோட விளைவு யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாயிருக்கு. இது பூவா தலையா சீரியல் மற்றும் நடிகை தர்ஷனா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாகி இருக்கு. அதே சமயம் இந்த சீரியல் இப்ப முடிக்க வேண்டாம் அப்படின்னு நடிகை தர்ஷனா ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே உருக்கமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த சீரியல் முடிய முக்கிய காரணம் ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல ரொம்ப கம்மியான ரேட்டிங்ஸா தான் எடுத்துட்டு வந்திருக்கு. அதுவும் கடந்த சில வாரமா டிஆர்பில 2 பாயிண்ட்ஸ் கூட எடுக்கல. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இப்ப பல புது சீரியல்கள் வரப்போறதுனால வேற வழியே இல்லாம இந்த சீரியலை முடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த பூவா தலையா சீரியல் முடிய அதிகபட்சம் இன்னும் 2 வாரத்துக்குள்ள முடியலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பூவா தலையா சீரியலை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு, நடிகை தர்ஷனாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.